பேரன்புக்குரிய கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய திருவள்ளுவர் திருநாளை முன்னிட்டு திருக்குறளை தொடங்க வேண்டும் என்று தம்பி மகேந்திரபாபு அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். மேலும் Green Tamil தொலைக்காட்சியை பார்க்கின்ற பல அன்பர்கள் கீழே குறிப்பிலே என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், ஐயா, நீங்கள் பல்வேறு நூல்களை சொல்லுகிறீர்கள், ஆனால் திருக்குறளை நீங்கள் சொல்வதில்லையே என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். அங்கே குறிப்பிலும் பதிவிட்டு இருக்கிறார்கள். அப்போ பிறகு நான் யோசித்தேன், ஏன் திருக்குறளை சொன்னால் என்ன என்று. எனக்குள் என்ன தயக்கம் என்றால், நாளும் ஒரு திருக்குறள் என்ற தலைப்பிலே பேராசிரியர்கள் பலர் பேசியிருக்கிறார்கள். மேலும் பலரும் நாள்தோறும் அந்த யூடியூப் சேனலிலும் சரி, பகிர்வு ஷேர் ஷாட் என்று சொல்லக்கூடிய ஷேர் சாட்டிலும் சரி பதிவிடுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஏன் நாம் செய்ய வேண்டும் என்று முதலிலே யோசித்தேன். ஆனால் பலரும், இல்லையா, உங்களுக்கே உரிய அந்த பாணியிலே அந்த நிலையிலே இருந்து சொன்னால் எங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அடியனுக்கு சிறுவயது முதலே திருக்குறளிலே ஆர்வம் உண்டு. அதற்கு காரணம் யார் என்று சொன்னால் திருக்குறளார் வி முனுசாமி என்பவர். அவர் வழக்குரைஞராக இருந்தவர். ஆனால் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டியெல்லாம் சென்று திருக்குறளை நகைச்சுவையாக எடுத்துச் சொன்ன ஆற்றல் வாய்ந்த ஒரு பெருமகனார். அதுபோல தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் திருக்குறள் பேரவை என்று சொல்லியே தொடங்கி பல்வேறு ஊர்களிலே திருக்குறளை அதை பரப்புவதற்கு வழிவகை செய்தார்கள். இன்னும் பல அறிஞர்கள், மூவா அவர்கள் திருக்குறளும் வாழ்க்கை விளக்கமும் என்ற நூலை எழுதியிருக்கிறார். இன்னும் எத்தனையோ சான்றோர்கள் எழுதியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட டாக்டர் மு வரதராசனார் எழுதிய ஒரு கையடக்க புத்தகம்தான் பல லட்சம் பிரதிகளை அது கண்டிருக்கிறது. அதை வெளியிட்டவர்கள் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தினர், திருநெல்வேலி. அந்த நூல் இன்றைக்கும் ஒரு மதிப்புள்ள நூலாக திகழ்வதை நாம் காணலாம். அடியேன் இங்கே எடுத்துக்கொண்ட நிலையிலிருந்து எப்படி சொல்லலாம் என்று சிந்திக்கும் பொழுது, நாளும் ஒரு குறள் என்று சொல்லாமல் இந்த திருக்குறளை ஒரு ஆய்வு நோக்கில, ஏனென்று சொன்னால் மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் என்பவர் திருக்குறள் ஆய்வை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் செய்து ஒரு நான்கைந்து நூல்களாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
அடுத்து அந்த மகாவித்வான் தண்டபாணி தேசிகருக்கு மாணாக்கராக இருந்தவர் எங்கள் பேராசிரியர் கு. சுந்தரமூர்த்தி அவர்கள். வகுப்பிலே திருக்குறளை சொல்லும் பொழுது அதை மிகவும் சுவையாக சொல்லுவார்கள். குறிப்பாக பரிமேலழகர் உரையை சொல்லும் பொழுது அவர்கள் மிகவும் நுட்பமாகவும் ஆழமாகவும் சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் எனக்கு வந்த அந்த பயிற்சியின் அடிப்படையில் என் மனதில் இருக்கின்ற கருத்துக்களை இங்கே வெளியிடலாம் என்று கருதுகிறேன். முதலிலே திருக்குறளை எந்த பாலிலிருந்து தொடங்குவது என்று யோசித்தேன். உங்களுக்கு தெரியும், திருக்குறள் கட்டமைப்பு தெரியாதவர்கள் யாருமே இல்லை. அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரம், பொருட்பால் எழுபது அதிகாரம், காமத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரம், நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களை கொண்டது அந்த நூல் என்று தெரியும். அதே போலவே திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது என்று தெரியும். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று தொடங்கி ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின் என்று சொல்லக்கூடிய உடம்பும் உயிருமாம் முப்பது முதலே என்ற முதல் எழுத்தினுடைய அடிப்படையிலே தொடக்கமும் இறுதியும் அமைந்திருப்பதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இது உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். ஆக திருவள்ளுவரை பற்றிய கதைகள் மட்டும்தான் கற்பனை கலந்தது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். ஆகையினாலே அதற்குள்ளே எல்லாம் செல்லாமல் நான் எடுத்த உடனே பொருட்பாலை தொடங்கலாம் என்று கருதுகிறேன். இந்த பொருட்பாலை ஏன் தொடங்குகிறேன் என்று சொன்னால், நாலடியார் நூற்று பதினான்காவது பாடலிலே ஒரு பாடல் உள்ளது, ஒரு கருத்து உள்ளது. என்ன கருத்து? வடுவிலா வையத்து மன்னிய மூன்றில் நடுவனது எய்த இரு தலையும் எய்தும், நடுவனது எய்தாதான் எய்தும் உலைப்பெய்து அடுவது போலும் துயர் என்று சொல்லுகிறது. என்ன பொருள்? உலகில் நிலை பெற்று இருப்பவை அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று தான். அவற்றில் நடுவில் இருக்கக்கூடிய பொருள் ஒருவனுக்கு இருக்குமாயின் அறம் செய்தலும் இன்பம் துய்த்தலும் அவனால் பெற முடியும். அந்த பொருள் இல்லாதவன் உலை நீரிலே போட்டு ஆமையை போட்டு சுட வைப்பது போல துயரமடைவான் என்று சொல்லுகிறார். ஆக எல்லாவற்றுக்குமே அடிப்படையாக இருப்பது பொருள். ஆகையினால இந்த பொருட்பாலிலே தொடங்கலாம் என்று அடியனுக்கு ஒரு விருப்பம். அதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. மற்றொரு காரணம் என்னவென்றால், திருக்குறள் தோன்றுவதற்கு முன்னாலே, குறிப்பாக சங்க இலக்கிய காலத்திலே பொருள் என்று சொன்னால் அகப்பொருள், புறப்பொருள் என்ற இரண்டைத்தான் குறிக்கும். அகப்பொருள் என்பதை அகத்திணை என்றும் புறப்பொருள் என்பதை புறத்திணை என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக பொருள் என்று சொன்னாலே சங்க காலத்திலே அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் சேர்ந்த ஒன்றாக கருதி இருக்கிறார்கள்.
ஆனால் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய எக்கனாமிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லாட்சி பயன்படுத்துகிறோம் அல்லவா, அதை இப்பொழுது பொருளியல் என்று நாம் மொழிபெயர்த்து வைத்திருக்கிறோம். அதுக்கு அடிப்படை ஆதாரமே யாரென்றால் திருவள்ளுவர் தான். திருவள்ளுவர், அதாவது Adam Smith, Alfred Marshall, Karl Marx போன்ற மிகப்பெரிய பொருளியல் வல்லுநர்களெல்லாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனையை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு கட்டமைப்பாக சிந்தித்திருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது நமக்கு உள்ளத்திலே மிகவும் ஆச்சரியம் விரிவடைகிறது. அந்த வகையிலே பொருட்பாலை இங்கே பரிமேலழகர் பிரித்திருக்கின்ற தலைப்பின் அடிப்படையில் மட்டும் நான் பிரித்து சொல்லலாம் என்று கருதுகிறேன். தனித்தனியாக ஒவ்வொரு குறளாக ஒரு நாளைக்கு ஒரு குறளாக சொன்னால் அது மனதிலே தங்குமாய் என்று தெரியவில்லை. ஆகையினால ஒரு ஆய்வு நோக்கில இந்த பொருட்பாலை அணுகலாம் என்று கருதுகிறேன். ஆக இங்கே பொருட்பால், பால் என்றால் பகுப்பு, பொருட்பால் என்று சொன்னால் பொருளியல் பற்றிய பிரிவு. அப்ப பொருளியல்ல எதையெல்லாம் இங்கே வள்ளுவர் அடக்கி வைத்திருக்கிறார் என்றால், முதலிலே ஆட்சியாளருக்குரிய தகுதி, அந்த ஆட்சியாளருடைய பெருமை, ஆட்சியாளனுடைய மாட்சி என்னன்னு சொல்லுகிறார். சொல்லிவிட்டு இந்த ஆட்சிக்குரிய அங்கங்கள், அங்கங்கம்னு உறுப்புகள், அந்த உறுப்புகள் என்னென்ன என்று சொல்லி அந்த உறுப்புகளை எல்லாம் விளக்கிக் கொண்டே வருகிறார். அதற்கடுத்து அதனுடைய பிரிவுகளாக இருக்கின்றவற்றை விவரித்து சொல்லுகிறார். ஆக அரசியல், அங்க இயல், ஒழிவியல் என்று சொல்லி பரிமேலழகர் பிரித்திருக்கிறார். இந்த ஒழிவியல் என்று பிரித்திருப்பதை தேப்போமி போன்றவர்கள் மறுப்பார்கள். அதை ஒழிவியல் என்று சொல்ல வேண்டியதில்லை, அதை குடிமையியல் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதுவும் ஏற்புடைய கருத்து தான். இங்கே ஒழிவியல்னா என்ன பொருள்னு சொன்னால் இவற்றில் விட்டு போனது என்று பொருள். அரசியலிலும் அங்க இயலிலும் விட்டு போனதான் ஒழிவியல் என்று பொருள். இருந்தாலும் அது அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஆகையினால குடிமக்களை பற்றி சொல்லி இருக்கிறார், ஒரு நாட்டினுடைய குடிமக்களை பற்றி பேசுகிறார் என்று எடுத்துக்கொள்வது இன்னும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த பொருட்பாலை அடியேன் சிந்திக்கின்ற நிலையிலே எப்படி சிந்திக்கிறேன் என்று சொன்னால், பொருளாதார அடிப்படையிலே இந்த பாலை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று கருதி இங்கே ஒரு ஆய்வு நோக்கோடு இறை மாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரத்திலே ஒரு முதல் ஐந்து குறட்பாக்களை இங்கே சிந்திப்போம். இப்ப இறை மாட்சி என்றால் என்ன?
அதாவது வள்ளுவர் காலத்தில் இருந்த ஆட்சி முறை அரசாட்சி முறை. ஆக தனி ஒருவன் தான் எல்லாம். ஆக அதிகாரமும் அவனிடம் இருந்தது, சட்டம் இயற்றுதல் அவனிடம் இருந்தது, அதற்கடுத்து தண்டனை வழங்குவதும் அவனிடம் இருந்தது, மக்களை பாதுகாப்பது, வரி வசூல் என்பது எல்லாமே ஒரு அரசன் கையில் குவிந்திருந்தது. அப்படி குவிந்திருந்த காலத்தில் வள்ளுவ பெருந்தகை எதை சிந்தித்திருக்கிறார் என்றால், ஓர் அரசு அரசனுக்காக ஒரு அரசா, மக்களுக்காக அரசா என்று அவர் சிந்தித்து பார்த்திருக்கிறார். எப்படி என்றால், சிலப்பதிகாரத்திலே ஒரு வேற்று நாட்டிலே, சோழ நாட்டிலே பிறந்த ஒரு பெண், ஒரு அகதி பெண். அந்த பெண் மதுரையிலே வந்து தன் கணவன் அநியாயமாக கொலை செய்யப்பட்டான் என்பதை தெரிந்து கொண்டு நேராக மன்னனிடம் சென்று என்ன என்ன பேசுகிறாள், கடுமையாக பேசுகிறாள். தேரா மன்னா செப்புவதுடையேன் என்று சொல்லுகிறாள் என்றால் அந்த தைரியம், அந்த துணிச்சல் அவளுக்கு எப்படி வந்தது என்று சொன்னால், நீதி கேட்பதற்கு குடிமக்கள் தகுதியானவர்கள். ஆக குடிமக்களுக்குரிய நீதியை வழங்குவதுதான் அந்த ஆட்சியாளன் கடமை என்று ஒரு முடியாட்சி காலத்திலேயே ஒரு குடியாட்சியை நடத்தி காட்டியவர்கள் நம்முடைய தமிழ் அரசர்கள். ஆகையினாலே இந்த இறைமாட்சி என்ற தலைப்பை அரசனது பெருமை என்று மட்டும் நான் கருதாமல், இந்த சாவினிட்டி என்று சொல்லி ஆங்கிலத்திலே சொல்வார்கள், இறையாண்மை இறையாண்மை என்று அடிக்கடி நீங்கள் அந்த வார்த்தை உச்சரிக்க உச்சரிக்கப்படுவதை நீங்கள் கேள்விப்பட்டீர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த இறைமாட்சி என்று சொல்லக்கூடிய இந்த தலைப்பை சாவினிட்டி என்று சொல்லக்கூடிய ஆங்கில சொல்லோடு பொருத்தி பார்த்து ஆட்சியாளருக்குரிய குணங்கள், அந்த ஆட்சியாளன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கருதுகிறார் என்பதை அடிப்படையாக கொண்டு, ஆக இறைமாட்சி என்றால் ஆட்சியாளனுடைய நற்குண நற்செய்கைகள் என்று இங்கே எடுத்துக்கொண்டு முதல் ஐந்து குறட்பாவுக்கான விளக்கத்தை இங்கே சொல்லலாம் என்று கருதுகின்றேன். முதலிலே படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு என்று சொல்லுகிறார். ஏறு என்று சொன்னால் என்ன பொருள்? இங்கே ஆண் சிங்கம் என்று குறிப்பிடுகிறார். உதாரணமாக பசு, காளை என்று சொல்லும்போது காளை ஆண் அப்படிங்கிற பொருள். அதே போல சிங்கத்திலே ஆண் சிங்கத்தை குறிக்கிறது. இப்படியெல்லாம் நாம் பொருள் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று அடியேன் கருதுகிறேன். ஏனென்றால் ஒரு ஆணை பெருமையாக சொல்லும்போது பெண்மையை தாழ்வுபடுத்துவது போல தெரிகிறது. நம்முடைய நாட்டில் தான் வேலு நாச்சியார் போன்ற உயர்ந்த அரசிமார்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஏறு என்று வள்ளுவர் ஆண் மக்களை சொன்னார் என்று நினைத்து இவர் ஒருவேளை ஆண் மக்களைத்தான் உயர்த்துவார் போலும் என்று கருதிவிட வேண்டாம். அதாவது இங்கே இலக்கணத்தில் இனம் சுட்டல் என்ற ஒரு இலக்கணம் உண்டு. அதாவது நஞ்சு உண்டவன் சாவான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது ஆண்பாலத்தான் குறிக்கும். இருந்தாலும் நஞ்சு உண்டவன் மட்டுமா சாவான்? நஞ்சு உண்டவளும் செத்து போவாள்ல, நஞ்சு உண்டதும் செத்து போகும்ல. அப்போ அதுதான் இனங்குறித்தல்னு பேர். அதுபோல் வெற்றிலை போட்டான்னா வெற்றிலை மட்டுமா போடுவேன்? சுண்ணாம்பு பாக்கு எல்லாத்தையும் சேர்த்தானே வெத்தலை போட்டான்னு சொல்கிறோம். ஆகையினால இங்கே ஏறு என்று சொல்வது என்னன்னா சிறப்பு தகுதி வாய்ந்தவன் என்ற ஒரு கருத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆட்சியாளர்களிலே சிறப்பு தகுதி வாய்ந்தவர்கள் யார்? அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த சிறப்பு தகுதி வாய்ந்தவர்கள் இந்த ஆறு விதமான அமைப்புகளை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். அங்கம், அங்கம்னு உறுப்புன்னு அர்த்தம். இந்த இடத்துல உறுப்பு என்று கருதாமல் இது ஆறு விதமான அமைப்புகள். இந்த ஆறு விதமான அமைப்பு இருந்தால் தான் ஒரு அரசாட்சியை நடத்த முடியும். அது மக்களாட்சியாக இருந்தாலும் சரி, மன்னராட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஆட்சி முறைமையாக இருந்தாலும் சரி, இந்த ஆறு அமைப்புகள் இல்லாமல் ஒரு நாள் ஆட்சி நடத்த முடியாது. அப்போ முதல்ல எடுத்த உடனே நாட்டினுடைய பாதுகாப்பை நினைக்கிறார். ஏன்னா முதல்ல நாட்டிற்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் அந்த நாடு சுடுகாடாகிவிடும். ஆகையினால தான் இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்கும்போது நம்முடைய இந்திய எல்லையை காத்து நிற்கின்ற வீரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அத்துணை பேரை நினைத்து பார்ப்பது போல முதல்ல எடுத்த உடனே வள்ளுவர் சொல்லி இருப்பது படை. ஆக அன்றைக்கு நால்வகை படை இருந்திருக்கிறது. குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை என்றெல்லாம் இருந்திருக்கு. அதை தேர்ப்படை என்று நான்கு வகையான படை அந்த காலத்தில் மன்னர்கள் வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலாட்படை, அடுத்து விமானப்படை, கப்பல் படை இப்படி வைத்திருக்கிறோம். படைக்கருவிகளை நிறைய பெருக்கி வைத்திருக்கிறோம். இதெல்லாம் அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இல்லை, நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஏன்னா முதல்ல நம்மை காப்பது என்பது முக்கியம் இல்லையா? ஆகையினாலே படை அப்படின்னு சொன்னார். அதுக்கடுத்து இந்த நாட்டினுடைய உறுப்பு அல்லது அமைப்புன்னு சொல்லும் பொழுது குடி அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்ல குடிமக்கள்னு அர்த்தம். அது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு அதான் எளிமையாக புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். சிட்டிசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிட்டிசன்ஸ் வந்து நல்ல மக்களாக இருக்க வேண்டும். ஏன்னா எவ்வளவுதான் ஆட்சி சிறப்பாக நடத்தினாலும் குடிமக்கள் மத்தியில் ஒழுங்கு இல்லை என்று சொன்னால் அந்த நாடு நாடு ஆகாது. ஆகையினால் நல்ல குடிமக்கள், ஆகையினால தான் அறத்துப்பாலில் அந்த நல்ல குடிமக்களுக்கு தேவையான ஒழுக்க பண்புகளை எல்லாம் முப்பத்தெட்டு அதிகாரத்தில் விளக்கி இருக்கிறார். ஆக நல்ல குடிமக்கள். அடுத்து முக்கியமானது என்ன? குடிமக்களும் நன்றாக வாழ வேண்டும், அடுத்து நல்ல ஆட்சியாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையானது உணவு, அதான் கூழ் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பட்டினி கிடக்கிற நாட்டிலே ஆட்சி சிறப்பாக இருக்காது. நமக்கு இன்றைய காலத்தில் சோமாலியா போன்ற நாடுகள் எல்லாம் இப்போ நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக பட்டினி சாவு இருக்கிற நாடு அது நாடே இல்லை, சுடுகாடு. ஆகையினால இந்த அமைப்புகளிலே மிக முக்கியமானது உணவு உற்பத்தின்னு சொல்றார். அந்த உணவு உற்பத்தி இல்லை என்று சொன்னால் அந்த நாடு நாடு இல்லை. அந்த உணவு உற்பத்தியைத்தான் கூழ் என்று சொல்லுகிறார். அடுத்து அமைச்சு. அந்த காலத்தில் அரசர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஐம்பெருங்குழு, எண்பேராயம் என்பவை இருந்தன. இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில், அதாவது குடியாட்சி முறையில் ஆலோசனை சொல்வதற்கென்று பல்வேறு அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த அதிகாரிகளை எல்லாம் அவங்க தான் ஆலோசனை சொல்லுகிறார்கள். ஒரு அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர் என்றால் அந்த நீர்வளத்துறையில் இருக்கின்ற அதிகாரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கருத்தியலை உருவாக்கி அந்த கருத்தியலை கொண்டு போய் அமைச்சரிடம் கொடுத்து அவர் அங்கே இருக்கின்ற சட்டசபையில் சொல்லி நிறைவேற்றுகிறார். இன்றைக்கு இருக்கிறதல்லவா? ஆகையினாலே ஆலோசகர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அமைச்சு என்பதற்கு. அடுத்து நட்பு. இங்கே நட்பு என்பது என்ன? ஒரு தனி மனித நட்பு இங்கே சொல்ல வரல, ஓர் அரசுக்கும் மற்றொரு அரசுக்கும் இருக்கக்கூடிய நட்பு. இன்றைக்கு நாட்டு தலைமை அமைச்சர்கள் எல்லாம் ஒவ்வொரு வெளிநாடாக செல்லுகிறார்கள் என்றால் அந்த வெளிநாடுகளெல்லாம் நட்பு நாடுகளாக ஆக்கி கொண்டால்தான் அங்கிருந்து வருகின்றவற்றை நாம் இங்கே இறக்குமதி செய்ய முடியும், இங்கிருக்கின்றவற்றை ஏற்றுமதி செய்ய முடியும். இந்த வகையிலே தான் பொருளாதார வளர்ச்சி அடைய முடியும். நாம் இதற்குள்ளேயே சுழன்று கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அப்படி வளர்ச்சி அடைய முடியாது. ஆக நட்பு நாடுகள் தேவை. அது ஒரு அமைப்பு முறை. அதற்கு தான் இன்றைக்கு அம்பாசிடர் என்ற பெயரில் நம்முடைய நாட்டிலே வெளிநாட்டு தூதுவர்கள் எல்லாம் அங்கே அங்கே இருக்கிறார்கள் நட்பை வளர்ப்பதற்காக. ஆக நட்பு. அடுத்து அரண். அரண் என்று சொன்னால் சுற்றி, நாட்டை சுற்றி இருக்கின்ற இயற்கை அமைப்புகள் என்று பொருள். இப்போ இந்திய நாட்டை பொறுத்தளவில் சுற்றி இருக்கிற அந்த பாதுகாப்பு அல்லது அரண் என்றால் இன்றைக்கு வடக்கே இமயமலை இருக்கிறது, மூன்று பக்கமும் கடல் சூழ்ந்திருக்கிறது. இது இயற்கையான ஒரு பாதுகாப்பு அமைப்பு. இப்படி பாதுகாப்பான இயற்கை அமைப்பு இல்லை என்றால் செயற்கையான இறை ஒரு அமைப்பை சீன பெருஞ்சுவர் அமைத்திருக்கிறார் அல்லவா, அதுபோல ஒரு அரணையாவது அந்த நாடு அமைத்து கொண்டால்தான் பகைவர் நாட்டிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆக அரண் என்ற பாதுகாப்பும் முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இப்படித்தான் நான் இதை சிந்திக்கிறேன். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. ஆக இந்த ஆறு அமைப்புகளையும் பெற்றிருப்பவன் தான் சிறந்த ஆட்சியாளனுக்குரிய பெருமைக்கு உரியவன் என்று சொல்லி முடித்து, இரண்டாவது என்ன சொல்லுகிறார்? இங்கேயும் ஆட்சியாளனுடைய அந்த சிறப்புகளை தான் சொல்றார். என்ன? அஞ்சாமை.
ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. இங்கே வேந்தர் வேந்தர் என்றால் ஆட்சி முறைக்குன்னு சொல்லி வைத்துக் கொள்ளுவோம். ஒரு ஆட்சியாளனுக்கு இந்த நான்கு இயல்புகளும் உறுதியாக இருக்க வேண்டும். அது இயல்பாக இருக்க வேண்டும். எப்படி இயல்பாக மனித உடலில் குருதி ஓட்டம் இருக்கிறதோ, இயல்பாக மூச்சு விடுகிறோமோ, அதுபோல இயல்பாக ஆட்சியாளனுக்கு இருக்க வேண்டியது அஞ்சாமை. அதான் அச்சம் என்பது மடமையடான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக எதற்கும் பக்கத்தில் பகை நாடு இருக்கு, நாம் அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து ஈகை. இப்போ ஈகைன்னா என்ன பொருள்? இப்போ நம்மிடம் வளம் இருக்கிறது என்றால் அந்த வளத்தை எங்கெங்கெல்லாம் நம்முடைய நட்பு நாடுகள் அங்கே வளமற்று இருக்கிறதோ அந்த நாடுகளுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆக எவ்வளவு சிந்தித்திருக்கிறார் பாருங்க. ஆக நம்மிடம் பொருள் வளம் நிறையா இருக்குது, ஆனால் ஒரு நாடு ரொம்ப துன்பப்படுது, அந்த நாட்டுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று இன்றைய முறையிலே அதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து அறிவு. ஆட்சியாளன் எதையும் மற்றவர்கள் சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டிருக்காமல் தனக்கு என்று இருக்கின்ற சுய அறிவோடு சிந்திக்க வேண்டும். ஆகத்தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லியிருக்கிறார். ஆக அடுத்து ஊக்கம். ஊக்கம் என்றால் மனதில் இருக்கின்ற ஒரு மன எழுச்சி. ஆக எதற்கும் எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம். வெள்ளம் வருகிறதா பார்த்து கொள்ளலாம், இயற்கை பேரிடர் வருகிறதா பார்த்து கொள்ளலாம் என்றால் என்ன பொருள்? வளமான ஒரு நாடாக இருந்தால் எத்தகைய பேரிடர்களையும் அதை எதிர்கொள்ள முடியும். ஆகையினால தான் அதை பொருட்பாலிலே சொல்லியிருக்கிறார். அப்படி இந்த நான்கு பண்புகளும் ஒரு ஆட்சியாளனுக்கு மிக மிக முக்கியம். அதற்கடுத்து அதுலேயும் இறை, அதாவது ஆட்சியாளனுடைய பெருமையைத்தான் சொல்றார். அவனுக்கு என்னென்ன இருக்கணுமா? தூங்காமை, கல்வி, துணி உடைமை, இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. ஆக வேந்து வேந்துன்னு சொல்றவர் இங்கே நிலன் ஆள்பவர்க்குன்னு வந்துட்டார். அப்போ நிலன் ஆள்பவன் அரசனாக இருக்கலாம், அல்லது ஜனநாயக முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஆட்சியாளராக இருக்கலாம் அல்லவா? ஆக அந்த நாட்டை ஆள்பவர்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னா தூங்காமை. அப்படின்னா எதையுமே இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா அதாவது ஈரமண்ணா அதை ஒன்றுமே தெரியாமல் உட்காந்துருப்பான். இப்போ ஒரு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு செயலை போய் அப்போ ஒரு ஒரு வருஷம் அதுக்கு எடுத்துக்கிட்டான்னா என்ன ஆகுறது? அதை தூங்காமன்னா ஒரு கால நீட்டிப்பு செய்யாமல் இருக்கிறது. ஒரு நாளில் செய்ய வேண்டியது ஒரு நாளில் செய்யணும், பத்து நாளில் செய்ய வேண்டியது பத்து நாளில் இருக்கணும். இந்த திட்டமிடல் என்பது எப்பொழுதுமே ஒரு கால அளவின்படி திட்டமிடல் வேண்டும். திட்டமிடல் என்பது எந்த வேலை, அந்த வேலைக்கு எவ்வளவு காலமாகும் என்பதை திட்டமிடாமல் ஒரு மாதத்தில் செய்ய வேண்டியதை ஒரு வருஷ வருஷம் வரை அவன் இழுத்து கொண்டே போகக்கூடிய தன்மை உடையவனாக இருந்தால் அவன் ஆட்சியாளனுக்கு தகுதி உடையவன் அல்லன் என்று அவர் நினைக்கிறார். ஆகையினால தூங்காமை.
அடுத்து கல்வி, ஒவ்வொரு துறையிலும் வல்லவனாக இருக்க வேண்டும். ஆக ஒரு முதன்மை அமைச்சராகவோ தலைமை அமைச்சராகவோ இன்றைக்கு ஜனநாயக நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான அறிவையும் சேகரித்து கொள்ளுகின்ற ஆற்றல் இருக்க வேண்டும். ஏன்னா அவர் படித்தது கொஞ்சமாக கூட இருக்கலாம், ஆனால் அதை வல்லவர்களிடம் வல்லுநர் குழு இருக்கிறது அல்லவா, அந்த வல்லுநர் குழு மூலமாக அதை கற்று அதை தன்வயப்படுத்திக் கொள்ள வேண்டும். துணி உடைமை, இந்த துணி உடைமைங்கிறது எதுக்குன்னு சொன்னால், எப்படிப்பட்ட நிலை வந்தாலும் தன் நாட்டை காப்பாற்றுகின்ற துணிச்சல் ஒருவனுக்கு வர வேண்டும். அடுத்து இம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு, இந்த மூன்று குணங்களும் நிலத்தை ஆளுபவருக்கு நீங்கக்கூடாத பண்புகள் என்று சொல்லுகிறார். அடுத்து நான்காவது குறட்பாவில், அப்போ நீங்கள் துணி உடைமையோடு இருக்கிறீங்க, கல்வியோடு இருக்கிறீங்க, அடுத்து ஆறு விதமான அங்கங்களையும் பெற்றிருக்கிறீங்க, இதையெல்லாம் எந்த வகையிலே பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறார். அறன் இழுக்காது, அறநெறியிலிருந்து பிறழக்கூடாது. அறநெறி என்றால் என்ன பொருள்? ஒரு போர் முறையில் கூட ஒரு அறநெறி இருக்கிறது. அந்த காலத்தில் என்னன்னா, ஊரில் இருக்கக்கூடிய பசுமாடுகளை எல்லாம் போய் வெற்றி போர் முறையில் கவர்ந்துட்டு வருவான். ஏன்னா எடுத்த உடனே சண்டைக்கு போகிறதில்ல. இப்போ என்னன்னா, நினைத்தால் உண்மையிலே வயிறு எரிகிறது. வள்ளுவர் இருந்தால் ரொம்ப சிரமப்பட்டிருப்பார். மருத்துவமனைகளில் குண்டு போடுறான், குழந்தைகளை குண்டு போட்டு கொள்கிறான். இப்போ நடக்கக்கூடிய போர் முறைகளெல்லாம் பார்த்தால் ரொம்ப கேவலமாக இருக்கிறது. ஆக போர் முறையில் கூட அல்லது ஆட்சியாளன் தன்னுடைய நீதி முறைமையில கூட எதை பின்பற்ற வேண்டும்னா, அறன் இழுக்காத, அறத்திலிருந்து வழுவாமல். அறம் அறம் என்று சொன்னால் வரையறுக்கப்பட்டது என்று பொருள். இது இது நல்லது, இது இது கெட்டது, வரையறுக்கலையா, முன்னோர்கள் சொல்லலையா? ஆக அதிலிருந்து நீங்காமல் அல்லவை நீக்கி, அல்லவை என்று சொன்னால் தன் நாட்டிலே இருக்கின்ற தீமைகள், ஒழுக்க கேடர்கள், இவர்களையெல்லாம் தண்டனை கொடுத்தோ அல்லது எப்படியெல்லாம் அவர்களை களைய வேண்டுமோ அப்படியெல்லாம் அவர்களை களைந்து மரண் இழுக்காது அப்படின்னா வீரத்திலே சற்றும் குறையாமல் மானம் உடையது அரசு. அதாவது தன்னுடைய நாட்டை காப்பாற்றினால்தான் தனக்கு மானம். மானம் என்றால் என்ன பொருள்? தன் நிலையில் தாழாமையும் தாழ்ந்தக்கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும்னு சொல்லியிருக்கிறார். ஆக உன்னோட உன்னில் உன்னால் நல்ல ஆட்சி நடத்த முடியலையா, நீ இடத்த விட்டு கூடப்பா, அடுத்தவன் வந்து ஆட்சி நடத்துவான், அவன் வந்து மானத்தோட ஆட்சி நடத்தணும், மானமில்லாத ஆட்சி நடத்துவதில் பயனில்லை என்பது போல இந்த குறளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து ஐந்தாவது குறட்பா மிக அருமையான குறட்பா என்ன சொல்லுகிறார்? ஒரு ஆட்சியாளன், ஏன்னா ஆட்சியாளனுக்கு பொருளாதாரம் முக்கியம் இல்லையா? பொருளாதாரம் இருந்தால் தானே எதையும் செய்ய முடியும். அப்போ என்ன செய்யணும்? இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.
அரசுங்கிற அந்த சொல்லாட்சி ரொம்ப ஆழமாக கவனிங்க. ஒரு அதாவது சாவனிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த அரண் இழுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி முறை இருக்கிறதவே, அதாவது வல்லாண்மை மிக்க ஒரு அரசு இருக்கிறதே, அந்த அரசு என்ன செய்ய வேண்டும் என்றால் இயற்றல் என்றால் பொருள் வருகின்ற வருவாயை என்ன எப்படி எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி எப்படி அரசாங்கத்துக்கு வருவாயை கொண்டு வரலாம் என்று யோசிக்க வேண்டும். அப்படி யோசிக்கும் பொழுது தன் குடிமக்களை வாட்டாமல் அந்த வரிகளை பெற வேண்டும். அதுக்காகத்தான் பிசிராந்தையார் வந்து அறிவுடை பாண்டியன் அறிவுடை நம்பிக்கை சொல்லும் பொழுது அதாவது ஒரு யானையை ஓமையாக சொல்கிறார். அதாவது யானை புக்க புலம் போல நீ வரியை வசூலிக்காதே. ஏன்னா ஒரு மா அளவு நிலத்தில் விளைந்த விளைச்சல் கூட யானை தனியாக சாப்பிடாம, அதாவது அதுக்கு உணவாக்கி கொடுத்தா பல நாளைக்கு பயன்படும். அதை விட்டுட்டு அந்த யானையை அவுத்து விட்டுட்டோன்னா ஒரே நாளில் மேய்ஞ்சிருங்கிறது மாதிரி இல்லாமல் அந்த வருவாய் எப்படி எப்படி பொதுமக்களை வாட்டாமல் வதைக்காமல் எப்படி எப்படி அந்த வரியை பெறலாம் என்பதை இயற்றுவது தான் இயற்றல்னு பேர். அப்படி இயற்றிய அந்த வரி வருவாயை என்ன செய்ய வேண்டும்னா ஈட்டல். ஈட்டல்னா தொகுத்தல்னு அர்த்தம். ஓ இப்போ ஒரு வருவாய்த்துறை இருக்கிறது, வணிகவியல் துறை இருக்கிறது, இப்படி ஒவ்வொரு துறை இந்த இப்படி வருவாய் வரக்கூடிய துறைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைத்து அரசாங்க கருவூலத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பது தான் ஈட்டல். அடுத்து ஈட்டலுக்கு அடுத்து காத்தல் அப்படின்னு சொல்கிறாரு. காத்தல்னா என்னென்னா, அதாவது இந்த பொருளை வந்து இப்போ நம்ம பேசுகிறோம்ல, இந்த அமைச்சர் மீது இந்த லஞ்ச வழக்கு இருக்கிறது, அந்த அமைச்சர் மேலே இந்த லஞ்ச வழக்கு இருக்கிறது, ஆக இவ்வளவு கோடிகள் போய்விட்டன நாட்டுக்குரிய பொருள் அப்படி என்று இல்லாமல் அதை சரியாக காக்க வேண்டும். அதாவது வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு போய் வங்கியில் போடுறாங்க என்றெல்லாம் செய்திகள் இருக்கின்றன அல்லவா? அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த வந்த பொருளை எப்படி அதை முழுமையாக மக்களுக்கு பயன்படுத்துவதற்காக அதை காக்கக்கூடிய தன்மை உடையதான் நல்ல அரசு அப்படின்னு நினைக்கிறார். அடுத்து காத்த வகுத்தல். வகுத்தல்னா துறைதோறும் துறைதோறும் பிரித்து கல்வித்துறைக்கு எவ்வளவு ஒதுக்கலாம், அடுத்து இந்த துறைக்கு எவ்வளவு ஒதுக்கலாம், குடிநீர் துறைக்கு எவ்வளவு ஒதுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி செய்து ஒவ்வொரு துறை வாரியாக தான் பெற்ற அந்த அரசு வருமானத்தை பிரித்து அளிக்கின்ற ஒரு தன்மை. இப்படியெல்லாம் இருப்பதுதான் ஒரு அரசுக்கு பெருமை. அப்படி இல்லை என்றால் அரசுக்கு பெருமை இல்லை என்று சொல்லுவதாக அடியேன் கருதி ஒரு என்னுடைய நோக்கிலிருந்து சொல்கிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். என்னுடைய நோக்கு மட்டுமன்று, பொருளாதார வல்லுநர்களும் இப்படித்தான் கருதி இருக்கிறார்கள். அப்படி கருதியதற்கேற்ப வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து அடுத்த பதிவிலே நாம் மற்ற செய்திகளை பார்க்கலாம். ஆக ஐந்து குறட்பாக்களை மீண்டும் சொல்கிறேன்.
படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறுமுடையான் அரசருள் ஏறு. அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. அரண் இழுக்காது அல்லவை நீக்கி மரன் இழுக்காது மானமுடையது அரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. நன்றி, வணக்கம்.